Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு peer mohammed அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சந்தோஷ்.
முதலமைச்சரான mk stalin அவர்கள் bihar ல நடக்கக்கூடிய VoterAdhikarYatra அப்படிங்கிற யாத்திரால கலந்துகிட்டு பேசியிருந்தாரு. நான் உங்களை பாக்குறதுக்காக ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன், உங்களுடைய எழுச்சி எனக்கு ரொம்ப உத்வேகத்தை அளிக்குது அப்படின்னு சொல்லி பேசும்போது மக்கள் மத்தியில ஆரவாரம் பொங்குது. இத்தனைக்கும் அது டிரான்ஸ்லேஷன் தான். அதை கேட்டோடனே மக்கள் மத்தியில ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்கிறதா பார்க்க முடியுது. ஆனா அதுக்கு எதிராக வந்துட்டு ஆஹ் ஸ்டாலின் அவர்கள் இங்கிருந்து போயிட்டு அங்க பேசினா என்ன தா- தாக்கம் ஏற்பட போகுது, ஆஹ் பீகாரிகள் தாக்கு பீகாரிகள் தாக்கப்படும் போது முதலமைச்சர் mk stalin எங்க இருந்தாருன்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் போன்ற நபர்கள் எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. அந்த கான்ஃபிளிக்ட் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இதுல இந்த bihar உடைய அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் ஓட்டு திருட்டு என்கிற முறையில் தேர்தல் ஆணையத்தாலேயே, அதாவது இன்றைக்கு ஒன்றியத்தில் ஆளுகையில் இருக்கக்கூடிய பிஜேபியுடன் உடந்தையாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் அங்கு இருக்கக்கூடிய அதிகாரமிக்க வாக்காளர்களான அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியது. என்ன சொல்லி நீக்கியது? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கிற பெயரை சொல்லி நீக்கியது. ஆதார் இருந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், வாக்காளர் அடையாள அட்டை இருந்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதான் நாங்கள் கொடுத்த ஆவணத்தையே நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி நீக்கியது. இதை விசாரணை செய்த உச்ச நீதிமன்றமானது, உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது? ஆதாரை நீங்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அப்படி என்றால் என்ன பொருள்? இந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் மீண்டும் சேர்க்கப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. ஆனால் என்ன, தேர்தல் ஆணையம் மீண்டும் ஒரு பிஜேபியுடைய ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு, பிஜேபியுடைய கைப்பாவையாக மாறி என்ன சொல்லுகிறது? நாங்க தொண்ணூத்தெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுது. அதாவது அந்த நீ அதை உச்ச நீதிமன்றத்தின் ஆணைக்கு பணிந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மக்களாட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரமான ஓட்டு என்கிற அதிகாரத்தை திருடிய தேர்தல் ஆணையம், பிஜேபிக்கு உடந்தைய திருடிய தேர்தல் ஆணையம் அதை சேர்த்துக் கொள்வதற்கு இன்றைக்கு தயக்கம் காட்டி வரக்கூடிய நிலையில் இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் Rahulgandhi அவர்கள் ஒரு பதினாறு நாள் ஒரு யாத்திரையாக, வாக்கு அதிகார யாத்திரை, ஓட்டு அதிகாரம் என்கிற அதை மக்களிடையே பேசுவதற்கான, நீக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான ஒரு நெடும் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதில் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்றது என்பது, இந்த திருட்டை நீங்கள் இனி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலோ கேரளாவிலோ மேற்கு வங்கத்திலோ இதை நீங்கள் செய்யக்கூடாது என்கிற ஒரு எச்சரிக்கை செய்தியை சொல்வதற்காக இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த யாத்திரையிலே பங்கேற்று அங்கு மிக பெரிய எழுச்சியான வரவேற்பை பெற்றிருக்கிறார். Rahulgandhi அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் அதை பற்றி குறிப்பிடும் போது, நீங்கள் வந்து சேர்ந்தது எங்களது கைகளுக்கு மேலும் பலம் சேர்த்திருக்கிறது என்று எக்ஸ் தளத்திலே இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர் Rahulgandhi அவர்கள் குறிப்பிடுகிறார். அங்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவரான tejashwiyadav என்ன சொல்கிறார்? எங்களுக்கு நாங்கள் ஒரு சமூக நீதி பாதையிலே லாலு பிரசாத் யாதவ் வழியிலே, அதற்கு முன்னால் ஜெயபிரகாஷ் நாராயணன் போன்ற பல பெரும் தலைவர்களுடைய பாதையிலே ஒரு சமூக நீதி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறோம். கலைஞருடைய பாதையிலே, அண்ணாவுடைய, அவர் கலைஞருடைய பெயரை குறிப்பிடுகிறார், அண்ணாவுடைய பாதையிலே சென்று கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு சமூக நீதி தலைவராக இந்தியாவில் இன்றைக்கு மிளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் இங்கு வந்து எங்களோடு இந்த பயணத்திலே, நெடும்பயணத்திலே, நீதிக்கான நெடும்பயணத்திலே சேர்ந்தார் என்பது எங்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கிறது என்று அங்குள்ள எதிர்க்கட்சி தலைவர் tejashwiyadav, லாலு பிரசாத் அவருடைய புதல்வர் சொல்லுகிறார். இன்றைக்கு நமக்கு தெரியும் இது எவ்வளவு பெரிய எழுச்சியான ஒரு தருணம், ஒரு மொமெண்ட், ஒரு ஹிஸ்டாரிக் மொமெண்ட். அதுல இன்னொரு விஷயத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்தியாவில் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்களுக்கெல்லாம் தொடக்கமாக bihar இருந்திருக்கிறது. அது ஒரு ஒரு சமூக நீதிக்கான மண்ணாக என்றைக்குமே இருந்து கொண்டிருக்கிறது. அங்கு இந்த யாத்திரை, மக்களுடைய வாக்கு என்கிற அதிகாரத்திற்கான யாத்திரை நடப்பதும், அதில் நான் வரலாற்று ரீதியிலே பங்கெடுப்பதும் மிக முக்கியமான ஒரு தருணம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும்போது இது தாக்கத்தை செலுத்தாது, இது எந்த விதமான ஒரு புரிதலையும் அல்லது ஒத்துழைப்பை ஏற்படுத்தாது என்று சொல்லக்கூடியவர்கள் உண்மையிலேயே அவர்கள் வரலாற்றை புரியாதவர்களாக இருக்கிறார்கள், இதன் அருமையை தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வரலாற்றை சென்று படிக்க வேண்டும். அது bihar உக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு இடம் இருக்கிறது இந்திய வரலாற்றிலே. இந்திய குறிப்பாக டெல்லியில் ஆட்சியை தீர்மானிப்பதிலே bihar உக்கு தொடர்ந்து பெரும் பங்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு india கூட்டணி என்பதற்கு அச்சாரமிட்டது mk stalin அவர்கள். அவருடைய அந்த india கூட்டணி என்பது முதல் கூட்டத்தை கூட பாட்னாவில் தான், bihar உடைய தலைநகரம் பாட்னாவில் தான் கூட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த bihar இல் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு கிடைத்த எழுச்சியான வரவேற்பை பொறுத்து கொள்ள இயலாதவர்கள் இவ்வாறு கதை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த கதைகள் எல்லாம் நீர்த்து போகும், சமூக நீதி நின்று வெல்லும் என்பதில் நமக்கு எந்த ஐயமும் ஐயமும் இல்லை.
ரைட். ஒரு பக்கம் பார்க்கும்போது india கூட்டணி இன்னும் மேலும் வலுப்பட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த குறிப்பிடுறாரு. இதுல எப்படி சார் புரிஞ்சுக்கலாம்? அந்த இந்த விஷயத்த india கூட்டணியர் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் அரசியலுக்காக மக்களுடைய விஷயத்தை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது. எப்படி புரிஞ்சுக்கலாம்?
நமது வரலாற்றாளர் ராமச்சந்திரா குஹா சொல்லும் போது சொல்லுவார், இந்திய சுதந்திர வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால் இந்த நாட்டில் ஒன்றே ஒன்று, அதாவது ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றிலே ஒன்றே ஒன்று, அந்த வாக்குரிமை, ஓட்டுரிமை என்பதுதான். இந்த மக்கள் எப்போதெல்லாம் இந்த மக்களாட்சியில் நம்பிக்கை இழந்து போகிறார்களோ அப்போதெல்லாம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை இந்த ஒற்றை விரல் புரட்சியின் மூலமாக, இந்த வாக்கு என்கிற ஓட்டு என்கிற அதிகாரத்தின் மூலமாக எனக்கு தீங்கு செய்த, எனக்கு அநீதி செய்த ஆட்சியாளர்களை அகற்ற முடியும் என்கிற ஒரு மாபெரும் நம்பிக்கை தான் இந்த மக்களாட்சியை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையை சீர்குலைக்கும் விதமாக ஒன்றிய ஆளுங்கட்சியுடன் சேர்ந்து கொண்டு தேர்தல் ஆணையம் தனது தன்னாட்சியை, சுயமரியாதையை இழந்து ஓட்டு திருட்டில் ஈடுபடுவது என்பது மகாராஷ்டிரா தேர்தலில், ஹரியானா தேர்தலில் இன்றைக்கு அம்பலப்பட்டு போய் நிற்கிறது. ஏன் கர்நாடகாவில் நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட அந்த ஓட்டு திருட்டு நடந்தது என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபித்திருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் Rahulgandhi அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் india கூட்டணி என்பது இயற்கையாக மக்கள் சக்தியின் மூலமாக ஒரு எழுச்சி பெறுகிறது, தானாக அது வலுப்படுகிறது என்பதை நம் நம்மால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அது மமதா பானர்ஜி அவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை உத்தவ் தாக்கரேயாக இருந்தாலும் சரி, இல்லை அவரோடு இப்போது கைகோர்க்கிற ராஜ் தாக்கரேயாக இருந்தாலும் சரி, அல்லது தேஜஸ்வி யாதவாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லோருமே இன்றைக்கு இந்த ஜனநாயகத்தை சூழ்ந்துள்ள ஒரு பேர் பெரும் இருட்டை, ஒரு பேராபத்தை அவர்கள் பார்க்க தொடங்கி விட்டார்கள். எனவே மக்களும் அதை பார்க்க தொடங்கி விட்டார்கள். மக்களும் அதனால் தான் india கூட்டணி பின்னால் அணி திரள்கிறார்கள். எனவே india கூட்டணி வலுப்படுகிறது. இந்த இந்தியாவை காக்க வேண்டிய ஒரு இரண்டாவது சுதந்திர போர் காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இதை பாதுகாப்பது என்பது நம்முடைய நமக்கு இன்றைக்கு முழுமுதற் கடமையாக இருக்கிறது. அதை செய்து முடிப்பதற்கான ஒரு நெடும் பயணம்தான் இன்றைக்கு bihar இல் தொடங்கி இருக்கிறது. இது india முழுக்க நீடிக்கும். அதன் மூலமாக இந்த மக்களுடைய அதிகாரம் என்பது மீட்கப்படும். மீண்டும் ஒரு சமூக நீதி அரசாங்கம் என்பது இந்தியாவை வழிநடத்தும். அதற்கான வேலைகள் எல்லாம் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன. அதுக்கு நமக்கு தமிழ்நாட்டில் இருந்து பார்க்கும்போது, ஒரு சமூக நீதி பூமியிலிருந்து பார்க்கும்போது அது நிறைவளிக்கக்கூடியதாக, நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ஆஹ் உங்களுடைய வெற்றியானது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டது, மக்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தேர்ந்தெடுத்தாங்க, எடுத்துட்டாங்க. அதை வந்துட்டு இது பண்றதுக்காக தான் உங்களுடைய ஓட்டு திருட்டாகட்டும் எல்லா விஷயங்களும் மேற்கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுறாரு. இந்த விஷயத்த bihar மக்கள் எப்படி எடுத்துக்குவாங்கன்னு பாக்குறீங்க சார்?
நிச்சயமா bihar ல, அதாவது நீங்கள் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனிதனை கடித்து விட்டார்கள் என்று ஒரு புழங்கு மொழி என்பது தமிழில் இருக்கிறது. அதே போல நீங்கள் மக்களுடைய அதிகாரத்தை பறிப்பதற்காக எத்தனையோ கருப்பு சட்டங்களை கொண்டு வந்தீர்கள். மக்களுடைய அதிகாரங்களை பறிப்பதற்காக எவ்வளவு பொய்யான ஒரு செய்திகளை பரப்பினீர்கள். தொடர்ச்சியாக உங்களுடைய அதிகாரத்தின் கீழ் வளர்ச்சி ஏற்படவில்லை என்பதற்கு பொய்யான காரணங்களை சொன்னீர்கள். உங்களால் தான் அந்த வளர்ச்சி தடைப்பட்டது. நீங்கள் இங்கே உருவாக்கிய சமூக பதற்றத்தால் தான் அந்த வளர்ச்சி தடைப்பட்டது. நீங்கள் கொண்டு வந்த ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டில் கொண்டு வந்த பண மதிப்பிழப்பு டிமானிட்டைசேஷன் காரணமாக ஒரே இரவில் எண்பத்தைந்து சதவீத ரொக்க பணத்தை செல்லாது என்று முட்டாள்தனமாக அறிவித்ததன் மூலமாகத்தான் இங்கு ஒரு பெரிய பொருளாதார தேக்க நிலை ஏற்பட்டது. இங்குள்ள மக்களை பிரித்தாளும் ஒரு அரசியல் செய்ததால் தான் இங்கு மக்களுடைய வளர்ச்சியும் அதே போல நாட்டுடைய வளர்ச்சியும் தடைபட்டது என்றெல்லாம் மக்களுக்கு தெரிந்திருந்தும் இவர்கள் ஓட்டு திருட்டு என்கிற ஒன்றை செய்து தொடர்ச்சியாக தங்களுடைய வெற்றியை உறுதி செய்து கொள்ளலாம் என்பதற்காக தேர்தல் ஆணையத்தையும் முடக்கி தேர்தல் ஆணையர் தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வதற்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் பிரதமரும் எதிர்கட்சி தலைவரும் இருக்க வேண்டும் என்கிற முறையையே மாற்றி பிரதமர், பிரதமரால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு ஒன்றிய அமைச்சர், எதிர்கட்சி தலைவர் என்று ஒரு தன் அதாவது தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் அந்த தேர்தல் ஆணையத்தை கொண்டு வருவதற்கு இவர்கள் சதிகளை சூழ்ச்சிகளை செய்து இன்றைக்கு ஓட்டு திருட்டை அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்பதன் மூலமாக மக்கள் மிக தெளிவாகி விட்டார்கள். எங்களை எங்களுடைய கடைசி அதிகாரம் இந்த ஓட்டு அதிகாரம், இதை நீங்கள் பறிக்கிறீர்கள் என்பது பற்றிய விழிப்புணர்வு இன்றைக்கு india முழுக்க மேலெழுந்து வருகிறது. எனவே மக்கள் தங்களுடைய இறையாண்மையை காப்பாற்றுவார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இது மக்கள் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப போகிறார்கள் என்கிற அச்சத்தின் காரணமாக தான் கடைசி ஒரு வழிமுறையாக ஓட்டு திருட்டிலே அவர்கள் ஈடுபட முயற்சித்து அவர்கள் இன்றைக்கு மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள், சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். Rahulgandhi அவர்கள் இந்த ஓட்டு அதிகார பேரணியிலே பேசும்போது சொன்னார், உங்கள் பாக்கெட்டிலிருந்து யாரோ அப்போ அவ்வப்போது ஐந்து ரூபாயை பத்து ரூபாயை எடுத்தால் நீங்கள் கண்டுகொள்ள மாட்டீர்கள், ஏதோ தொலைந்து விட்டது என்று உங்களுடைய கவனக்குறைவை தான் நீங்கள் குற்றம் சாட்டி கொண்டிருப்பீர்கள். ஆனால் திடீரென்று உங்களுடைய பர்சில் இருந்து ஆயிரம் ரூபாய் திருடப்பட்டால் நீங்கள் விழித்துக் கொள்வீர்கள் என்று சொன்னார் அல்லவா? அதுதான் மகாராஷ்டிராவில் நடந்தது. மக்கள் விழித்துக் கொண்டார்கள். இனிமேல் மக்கள் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். நான் முதலில் உங்களுக்கு இன்னொரு நேர்காணலில் சொன்ன கர்ணனில் மாரி செல்வராஜ் பயன்படுத்தி விட்டுறாதீங்க அப்பு என்கிற ஒரு விழிப்புணர்வு நிலைக்கு இந்திய மக்கள் இன்றைக்கு வந்து விட்டார்கள். எனவே இனிமேலும் மக்களை தோற்கடிக்க முடியாது என்கிற ஒரு இடத்துக்கு அதுதான் நமது மக்களாட்சிக்கு மாபெரும் நம்பிக்கையாக இருக்கிறது.
ஓகே சார், இப்போ பல்வேறு மாநிலங்களோட சேர்ந்த முதலமைச்சர்கள் போய் அந்த யாத்திரால கலந்துக்கிறாங்க அப்படின்னு செய்தி இருக்கும்போது அது வெவ்வேறு மாநிலங்களுக்கும் பரவத்துக்கான வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் இந்த ஆபத்து இருக்குது, வெஸ்ட் பெங்காலுக்கும் ஆபத்து இருக்குது, எல்லா மாநிலத்துக்குமே ஆபத்து இருக்குது. அது வெவ்வேறு அது பரவறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்களா?
நிச்சயமாக இது எல்லா மாநிலங்களுமே விழிப்பாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம். என்னதான் மகாராஷ்டிராவில் நடந்த தவறு, கர்நாடகத்தில் நடந்த தவறு, ஹரியானாவில் நடந்த தவறு மற்ற இந்த மாநிலங்களுக்கும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு எல்லா மாநிலங்களிலுமே இதற்கான ஒரு மக்கள் இயக்கம், விழிப்புணர்வு இயக்கம் தேவைப்படுவதாக இருக்கிறது. அமெரிக்கா ஜனாதிபதி தாமஸ் ஜெஃபர்சன் சொன்னது போல, eternal vigilance is the price of liberty. நாம் சதா சர்வகாலமும் விழிப்பாக இருப்பதுதான் இந்த சுதந்திரத்துக்கு நாம் கொடுக்கக்கூடிய விலையாக இருக்கிறது. எனவே இந்த விழிப்பு நிலைக்கு எல்லா மக்களும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாரும் தயாராக வேண்டிய ஒரு வரலாற்று கட்டாயம், காலத்தின் கட்டாயம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. எனவே இது ஒரு பரவக்கூடிய மக்கள் இயக்கமாக ஏற்கனவே தொடங்கிவிட்டது. இதை பரவ வைப்பது நமது கடமையாகவும் இருக்கிறது. எனவே அது பரவும். அறிஞர் அண்ணா சொன்னது போல தீ பரவட்டும், மக்களாட்சி இன்னும் மேம்படட்டும் என்பதோடு நாம் ஒரு ஒரு நம்பிக்கை செய்தியோடு இதை நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி.